Hello viewers, welcome back. இந்த வெள்ளத்தில் மிதக்கிறோம்பாங்கல்ல, அது இதான் போல. தலைவருக்கு இது எம்பிட்டு நாள் ஆசைன்னு தெரியல, சும்மா ஜாலியாக டியூப் மேலே மிதந்துக்கிட்டு இருக்காரு. வெள்ளம் கரப்புரண்டு வீட்டுக்குள்ளே வந்து பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பஸ்ஸுக்குள்ளே பூந்துடுச்சு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
என்னடா இதுன்னு கொஞ்ச நேரத்தில் பயணிங்கெல்லாம் மிரண்டுட்டாங்க. இந்த நேரத்துலையும் இவர் அந்த செருப்பை நிறுத்த நினைச்சாரு பாருங்க.
வட போச்சே.
fengal புயலப்போ மும்பையிலேருந்து வந்த இந்த ஃப்ளைட் chennai ஏர்போர்ட்டில் இறங்க ட்ரை பண்ணும்போது பைலட்னால லேண்ட் பண்ண முடியல. சரியா இறங்குற நேரத்தில் பிளெயின் கண்ட்ரோல் இழந்துடுச்சு.
fengal புயல் கரையை கடக்க
ஊரே fengal புயல் என்ன பண்ண போகுதுன்னு பதறிட்டு இருக்கும்போது இந்த மனுஷன்
இருங்க பாய்.
அடிங்க, இன்னும் நல்லா போர்ஸ் அடிங்க. ஆடிக்கிட்டு இருக்கான் சார்.
சும்மா மலையில சோப்பெல்லாம் போட்டு குதூகலமா குளிச்சுக்கிட்டு இருக்காரு.
நிப்பாட்டாதீங்க, நிப்பாட்டாதீங்க, நிப்பாட்டாதீங்க.
மழை தண்ணியில ஷூ பற்றக்கூடாதான், அதுக்கு இவர் யோசிச்ச ஐடியா தான் இது.
முட்டாள்.
எது முட்டாளா? இப்ப பாரு.
துபாயில் ஏற்பட்டிருந்த இந்த வெள்ளத்துல ஆல்ரெடி மக்கள் தண்ணி தேங்கி அவதியில தான் இருக்காங்க. அதுல இவன் இந்த ட்ரக்கை ஓட்டி இன்னும் மோசமாக்கிட்டான் நிலைமைய. ஒரு கடையோட கண்ணாடியை கூட விட்டு வைக்கல, மொத்தமா உடைச்சிட்டான். வீடு வாங்கும்போது லேக் வியூ அப்பார்ட்மெண்ட் இருக்காங்க, அப்பம் புரியல. வீட்டை சுத்தி லேக் வியூ மட்டும்தான் இருக்கு. வெள்ளம் எப்படா வீட்டுக்குள்ள வரும்னு காத்துட்டு இருந்தாங்க போல. இயற்கையை எதிர்த்து நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளும் அதுக்கு பழகிக்க வேண்டியதுதான். இந்த வெள்ளத்துல இவங்க வேற.
சிங்கப்பெண் அக்கா வராங்க. அக்கா இந்த மலையில வந்து நடுவில் மாட்டிக்கிறாங்களா? கரெக்டாக போகிறாங்களா? அக்கா போங்க போங்க.
போயிருவீங்களா? ஆஃப் ஆயிட்டா?
நீ சொன்ன மாதிரியே மாட்டிக்கிச்சுடா வண்டி.
ஐயோ மாட்டிக்கிட்டாங்களே.
அதுவும் ஒன்னால தான்.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடிய, உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடிய.
அந்த லேடி பாதி வழியில் ஆக்சிலேட்டரை குறைச்சதும் வண்டி நின்றுடுச்சு. வெள்ளத்தில் இவர் வீட்டுக்கு மழை தண்ணி மட்டும் வரல, கூடவே வந்த கெஸ்ட்டையும் பாருங்க.
உங்ககிட்ட என்ன வகையான மீன் இருக்கு?
எல்லா வகை மீன் இருக்கு.
ம், ஒரு கிலோ விண்மீன் கொடு.
எவ்வளோ மீன்? ஒரு மீன் பண்ணைய வீட்டுக்குள்ள பூந்துருக்கு. அதோட ஒவ்வொரு மீனோட சைஸும்
ஐயோ, எவ்வளவு பெரிய மீன்!
மழை பெய்யும் போது ஒரு ப்ளூடூத் கீபோர்டை வச்சா அது என்ன சொல்ல வருதுன்னு பார்ப்போமா? என்ன சொல்ல வருது? அது கண்டமணிக்கு டைப் பண்ணிட்டு இருக்கே. அடுத்து உங்கள் ஊருக்கு தாண்டா வர்றேன். ஐயோ வேண்டாங்க, இன்னொரு வெள்ளத்தெல்லாம் தூத்துக்குடி தாங்காது.
இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம்.
வெள்ளம்னு டேம்ல தண்ணியை திறந்து விட்டா அதுலேயும் இவங்க எவ்வளோ ஐடியாவாக மீனை பிடிக்கிறாங்க பாருங்க.
சரி பிரிச்சுக்குங்க, ஆனா இது புதுசா இருக்குண்ணே.
மழை பெய்யுதுன்னு கொடை பிடிச்சிட்டு வந்த அக்கா எனக்கு தெரிஞ்ச இந்த ட்ரெயின் ரூட்டு நேராக அட்லாண்டிக் ஓஷனுக்கு தான் போகுதுன்னு நினைக்கிறேன். கண்ணு கெட்டுற ரயில்வே ட்ராக்கே காணோம். நீர்மூழ்கி கப்பல் போக வேண்டிய வழியில ட்ரெயினை விட்டுருக்காங்க.
மச்சான் ஜூம் பண்ணு.
இவர் என்ன தனி தீவுக்குள்ள மாட்டின மாதிரி மாட்டியிருக்காரு. ஆனா அவரு பதட்டமே இல்லாம அசால்ட்டா இருக்காரு.
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
விழுப்புரத்துல வாராங்கி அம்மனுங்கிற கோயில் அப்படியே வெள்ளத்துல சரிஞ்சிருந்தது. வெள்ளத்துல மிதக்கிற அந்த இடம் chennai யில எதுன்னு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. யாரு சரியா சொல்றீங்கன்னு பார்ப்போம். மலையில கார் நனைஞ்சிடக்கூடாதுன்னு ஆட்டோமேட்டிக்கா விரிகிற கொடையை கண்டுபிடிச்சிருக்காங்க. கொடைய வெயில் காலத்துல விரிச்சா கூட பரவாயில்ல, மழையில என்ன கார் கரைஞ்சிடவா போகுது? இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இந்த வீட்டு எலக்ட்ரீஷியனை வலை விரிச்சு தேடி இருக்காங்க. பயங்கர வெள்ளத்துல வீடே மூழ்கிடுச்சு. ஆனாலும் அதுலேயும் அந்த லைட் விடாம எரிஞ்சிட்டு இருந்தது. மழை பெய்யும் போது போட்டி போட்டு இந்த பஸ்ஸை மிந்தணும்னு நினைச்சாரு.
நாங்கெல்லாம் மலையில் ஸ்கூலுக்கு போக முடியலன்னா லீவ் லெட்டர் கொடுப்போம். ஆனால் இப்போ பசங்க
என்னால் இன்னைக்கு வர முடியல. இங்கே பாருங்க, ஆற்றுல தண்ணி போகுது. இதை தாண்டி வர முடியாது. சார்கிட்ட மட்டும் கொஞ்சம் காட்டுருங்க இந்த வீடியோவை.
லீவ் லெட்டர்லாம் இல்லை, லீவ் வீடியோ அனுப்பிடுறாங்க.
நன்றி.
திருவண்ணாமலையில் பெஞ்ச பயங்கரமான மழையில் மண் சரிவு ஏற்பட்டிருந்தப்போ எடுத்திருந்த அதிர்ச்சியான காட்சி தான் இது. இந்த மலையிலையும் கொடையை விரிச்சு அசால்ட்டாக தூங்கிட்டு இருக்காரு.
அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே. அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
உள்ள போன சரக்கு அப்படி. ஒரு நிமிஷம் அதை கேளுங்க. நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ற நிறைய நண்பர்கள் Subscribe பண்றது இல்ல. நாங்கள் உங்களை சிரிக்க வச்சு என்டர்டெயின் பண்ண ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வீடியோஸ் பண்றோம். இன்னும் அடுத்தடுத்து பெஸ்ட்டாக கொடுக்க எங்களை சப்போர்ட் பண்ற விதமா சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீட்டை சுற்றி தண்ணி இல்லைல்ல, அங்கங்கே மழை தண்ணி தான் தேங்கி இருக்கு. இங்கே வாங்க, நான் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன். வீட்டுக்கு பின்னாடி ஒரு ஆறே ஓடிக்கிட்டு இருக்கு. கட்டினா வீட்டை சுற்றி இப்படி ஒரு காம்பவுண்ட் சவர் கட்டணும்டா.
கட்டுனா அவளை கட்டணும்டா.
என்ன ரோடு மேலே போகாம கீழே போயிட்டு இருக்கான்? ஒருவேளை மண் அள்ளும்போது வெளில வந்திருக்குமோ? இருக்கலாம் இருக்கலாம். மழை பெஞ்ச பள்ளத்தில் இவர் வண்டி மாட்டிக்கிச்சு. ஒருத்தன் உதவிக்கு வரல. கடைசியாக போனா போகுதுன்னு இவர் வந்து உதவுனாரு. அப்போ அதை இந்த ரெண்டு பசங்க இங்கே வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் இந்த பொண்ணு வண்டி மாட்டிக்கிட்டதும் உதவணுங்கிற ஆர்வம் எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல, ஓடி போய் உதவி இருந்தாங்க.
அடங்கொம்மால.
என்ன மனுஷன், உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
இனி டிசம்பர் மாதம்லாம் ஆஃபீஸ் போகணும்னா இப்படி தான் போகணும் போல. மழை காலத்தில் இந்த பைக்குக்கு பின்னாடி உட்காந்து போகிறவன் நிலமை ரொம்பவே மோசம். ஆனால் இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. என்னன்னு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆர்ப்பரிக்கிற வெள்ளத்துலையும் இந்த இடம் எவ்வளோ அழகா இருக்குல்ல. ஆனால் எந்த இடம்னு தெரியல. உங்க யாருக்கும் தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த இடத்த ஒரு தடவையாவது பார்த்தே ஆகணும். இவன் என்னடா பைக்கை தலைகீழா நிறுத்தியிருக்கான்னு போலீஸ் விசாரிக்கும் போது
தலைகீழா நிக்க வச்சுட்டு அவரு போட்டோ எடுக்கிறாரு. அது எதுக்கு? சரி, அதையே இவ்வளவு ஸ்டைலா எடுக்கணும். ஓ, இப்படி எல்லாம் வண்டி நின்னுட்டுனா ஏன் வேற லெவலுங்க. என்ன மலரா, ஏன் இது மாதிரி தலைகீழா வண்டி நின்னதுன்னு எடுத்து போடுறதுக்கா?
பேப்பரில் சுவாரஸ்யமான நியூஸ் போடணும்னு இப்படி எடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். எப்படிலாம் யோசிக்கிறாங்க. மழை பெஞ்சு ஓஞ்சதும் இவங்க தொல்லை ஸ்டார்ட் ஆகிடும். நமக்கு தான் மழையில் நனைஞ்சி விளையாட ஆசை இருக்குன்னு பார்த்தா இந்த நாய்க்கு மழையில் விளையாடுறது எம்புட்டு சந்தோஷம் பாருங்க. புயல் வருதுன்னு சொல்லிட்டாலே இவங்க வேற மைக்கை தூக்கிட்டு கடலுக்கு வந்துடுறாங்க.
தற்பொழுது பார்த்தீர்கள் என்றால் என்னால் காசிமேடு துறைமுகத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். chennai புறநகர் பகுதி அல்லது chennai யில் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்தில் பார்த்தீங்கன்னா காத்தடிக்குது காத்தடிக்குது காசிமேட்டு காத்தடிக்குது என்பது போன்று பயங்கரமான காற்று சூறை காற்று அடித்துக் கொண்டிருக்கிறது. என்னுடைய குடை பறந்து போய்விட்டது.
பின்னாடி ஒருத்தன் அசால்ட்டா நின்று காலை நினச்சிக்கிட்டு இருக்கான்.
மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருது. குறிப்பா chennai யிலிருந்து நூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும்.
இந்த பாலம் உடையுமா உடையாதான்னு ஒருத்தன் வண்டியை ஓட்டி டெஸ்ட் பண்ணியிருக்கான். இயற்கையே தோல்வியை ஒத்துக்கிற ஒரு விஷயம்னா அது இதுதான்.
நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு?
முட்டளவு இல்லை கழுத்தளவு தண்ணி இருந்தாலும் நீந்தி போய் வாங்கிட்டு வருவாங்க.
நானும் மழையை பெய்ய வச்சு அணைய கட்டுறேன், நீங்க அதையும் தாண்டி போயிடுறீங்களடா.
வெள்ளத்தில் கார் மூழ்கிடக்கூடாதுன்னு இவங்க யோசிச்ச ஐடியாவை பாருங்க. இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகுமா தெரிலையே. என்னடா இது, வண்டிகளுக்கான டோல்கேட்டா இல்லை போட்டுகளுக்கான டோல்கேட்டா? இப்படி குளம் மாதிரி நிறைஞ்சு கிடக்கு. இதை பார்த்ததும் பஸ் டிரைவர் தான் குளத்துக்குள்ள வண்டியை விட்டாரோன்னு நினச்சேன். ஆனால் இது chennai டு திருச்சி ஹைவேங்க. அதுதான் இப்படி குளம் மாதிரி ரொம்பி போயிருக்குது. இவர் மழையினால சுரங்கப்பாதையில் கட்டின தண்ணியில் குளிச்சு முடிச்சுட்டு துணியை துவைச்சிக்கிட்டு இருக்காரு. மாடு நனையாம இருக்குன்னு நினச்சவன் ஒரு கொட்டாயை கட்டியிருக்கலாம். திருவண்ணாமலை கோயில் எந்த அளவுக்கு வெள்ளக்காடா இருக்குன்னு பாருங்க.
கடவுளே, நீதானே வெள்ளத்தோட வச்ச, அப்ப இந்த தண்ணியிலே நீயும் குளி.
திருவண்ணாமலையோட ஒரு கோயில் சுவர் திடீர்னு சரிஞ்சு விழுந்திருந்தது. குளிருக்கு ஒரு கட்டிங் போட வந்த தாத்தா பாட்டில ஒரே கழுப்புல கவுத்திட்டாரு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என்னங்கடா இது, ஃப்ரிட்ஜு அதுவாகவே கிளம்பி ஹோம் டெலிவரிக்கு போயிட்டுருக்கு. மழை தானே பெய்யுதுன்னு வேலை பார்க்காம ஃபோனை நோண்டி இருக்கான். அப்போ எம்புட்டு நேரம்டா இதையே பார்ப்ப, போ போய் வேலையை பாரு போ. வெள்ளத்தில் போன ஆட்டோ நடுவில் நின்றுடுச்சு.
போகும்போது நல்லா போகுது, வரும்போது தள்ளிட்டு போறது பொழப்பா போச்சு.
இவரோட அதிர்ஷ்டத்தை பாருங்க, காரை நிறுத்தின இடத்துல மழை பெஞ்சி தண்ணி அருவியாக கொட்டியிருக்கு. காரே ரொம்பி போச்சு. ஆனால் இதுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்குமா என்ன தெரிலையே. என்ன கொடையை கட்டி இறக்கியிருக்காரு, இதில் மீன் விழுன்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் விழாது. ஆ, என்னையா இது, இவ்வளோ மீன் வந்து விழுது? புத்திசாலிதாயா நீ. மழை காலத்தில்
முன்சாமி, பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நீ பாதுகாப்பா இருக்கிற. சூப்பர்.
விழுப்புரம் ஹைவேல நடந்த சம்பவம் தான் இது. ஏதோ டேம்ல தண்ணி திறந்து விட்ட மாதிரி இருக்கு. மழை வரப்போகுதுன்னு சொன்னாலே இப்போல்லாம் பிரிட்ஜு மேலே காராக நிரப்பிடுறாங்க.
காரு காரை திருடல, காரை வேளச்சேரி பிரிட்ஜில் நிறுத்திருக்கேன்.
வேளச்சேரி பிரிட்ஜ்லையா?
ஆமா, அதான் தெரியாம நிறுத்திட்டேன்.
அது இங்கிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர்லப்பா.
நீ அந்த காரை கொண்டு போய் நைன்டி சிக்ஸ் பிரிட்ஜில் நிறுத்திடு.
நைன்டி சிக்ஸ் பிரிட்ஜா?
ஆமா, டி நகர்ல வரும்ல. போன தடவை ஏமாந்தேன், இந்த தடவை ஏமாற மாட்டேன்.
ரெண்டு சைடும் வரிசை கட்டி நுப்பாட்டி இருக்கிறத பாருங்க. இயற்கைக்காவது கொஞ்சம் பயப்படுறாங்களே.
வரக்கூடாத இடத்துக்கு வந்து மாட்டிக்கிற மாதிரி நம்ம.
நான் எங்கடா வந்தேன், நீ தான்டா என்ன கூட்டின்னு வந்த.
வண்டிங்கெல்லாம் ஹைவேல போகுதா இல்லை குளத்துக்குள்ளே போகுதானே தெரியலையே.
இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
மலையோட கோயிலுக்கு போயிட்டு வெளியே வந்து பார்த்தா இதில் நம்ம செருப்பை எங்கே போய் தேடுறது? நல்ல செருப்பை எடுத்து போட்டு போவோம். திருவண்ணாமலையே வெள்ளத்தில் மிதந்துட்டு இருக்கும்போது அதெல்லாம் பொருட்படுத்தாம இவங்க மீன் பிடிக்க இறங்கிட்டாங்க. இங்க பாருங்க, இவங்க வரிசை கட்டி நின்று ஒரு மீனை விட்டுடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க போல. மழை பெஞ்சு ஆகிற சேதத்தையும் சமாளிக்கணும், அது ஒரு பக்கம். அப்புறம் இதையும் சமாளிச்சு தான் ஆகணும். இதை சரி செய்ய எத்தனை நாள் ஆகும்னு நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏ பிடி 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 பிடி, பொண்ணு விழுந்திருக்கு, காப்பாத்துவோமா? நம்மளே யாரும் காப்பாற்றணும் போல. இங்க பாருங்க, வெள்ளத்தில் எப்படி மீன் பிடிக்கிறாருன்னு. வாவ், சூப்பர், செம.
அந்த
புது படத்துக்கெல்லாம் ரிவ்யூ சொல்ற மாதிரி இந்த ஆங்கரு
கும்கி படத்துல கும்பம் வந்து இறங்குற நேரமாச்சு, எல்லாருமே அலர்ட்டா இருக்கணும் அப்படின்னு ஒரு வசனம் வரும். அதே மாதிரிதான் fengal புயல் வந்து கடல்ல வந்து ரோல் ஆயிட்டு இருக்கு. இன்னும் மதிய நேரத்துல கரையை கடக்கிற வந்து ஆயத்தம் ஆயிடுச்சு என்பதை
புயலுக்கு ரிவ்யூ சொல்லிட்டு இருக்காருங்க.
அதாவது fengal புயல் நான் வந்து கிளம்பி வந்துகிட்டு இருக்கேன், நீங்க தயாரா இருங்க அப்படின்ற சொல்ல.
தென்காசி வெள்ளத்துல வீட்டுக்குள்ள இருந்து இவ்வளோ தண்ணி வருதுன்னா அப்போ இந்த டேமு ஆத்துலலாம்
செங்கோட்டை பல்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீடு. இந்த வீடே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு முழுங்கிருச்சு.
அதை நம்ம பார்ட் டூவில் பார்ப்போம். fengal புயலில் திருவண்ணாமலையே சின்ன பின்னமாக இருந்தது. அதில் வெள்ளம் ஆர்ப்பரிச்சு ஓடுற இந்த பாலம் மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் பதினாறு கோடி ரூபாய் செலவில் கட்டி திறந்துருந்தாங்க. ஆனால் இந்த வெள்ளத்தை தாங்காத பாலம் அப்படியே கவுந்துடுச்சு.
போட்டு இப்போ தான் ஒரு மூணு மாதம் ஆகுது. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. புது வையி பார்த்துக்குங்க.
பாதை நேரெல்லாம் இருக்காது எங்கள் ஊரில். எங்கள் ஊரில் பாருங்க.
அது இருந்த இடம் தெரியாம தகுடுபடி ஆயிடுச்சு.
பாலத்தையே காணோம்பா. இப்போதான்பா கட்டி திறந்தாங்க, அஞ்சு மாசம் தான் ஆகுது. ஒரே ஒரு மழைக்கு பாலத்தையே காணோம்.
அப்போ என்ன லட்சணத்தில் கட்டியிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க.
மோட்டர் ஆஃப் பண்ணுங்கடா, தண்ணி ரொம்ப வலியுது, குளமே ரொம்பி போச்சுடா, தண்ணி ஆஃப் பண்ணுங்கடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ இருந்து பார்ப்போம். அது வரைக்கும் பை பாய்.